Hi to all, hello friends. General இங்கிலீஷுக்கு பேட்ச் கொடுக்கலையா சார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில லைவ் கிளாஸ் கொடுக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தாங்க. ஸோ ஜென்ரல் இங்கிலீஷுக்கு நாங்கள் ஏற்கனவே கிளாஸஸ் கொடுத்துட்டோம். வீடியோஸோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்ச் கண்டிப்பாக இருக்கு. ஸோ ஆல்ரெடி இது வந்து நம்ம சொல்லியாச்சு. பட் ஆனால் நிறைய பேருக்கு இன்னும் ரீச் ஆகலை. ஸோ ஜென்ரல் இங்கிலீஷுக்கு பெருசாக யூடியூப்ல இருந்து சப்போர்ட் இல்லையே சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. ஸோ ஈவன் Karpathu IAS அப்படிங்கிற சேனலே தமிழுக்காக தான் ஆரம்பிச்சோம். பட் ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்றும் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாகற்காய் மாதிரி எல்லாம் கிடையாது. நாங்கள் அவங்களுக்கும் அப்பப்ப நம்ம சப்போர்ட் எவ்வளவு சப்போர்ட் கொடுக்க முடியுமோ அது நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரீச் ஆகலை என்பதுதான் உண்மை. ஸோ ஜென்ரல் இங்கிலீஷ் பொறுத்த வரைக்கும் எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், அப்படி உட்பட்டு ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளாஸஸ் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். குரூப் 2 குரூப் 2 ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் உங்களுக்கு ஜிஎஸ்ல வந்து இருக்கும். டெஸ்ட் 1 20ஆம் தேதியே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாலிட்டி அண்ட் தமிழ்நாடு ஹிஸ்டரியோட 200 கொஸ்டின்ஸோட பைலிங்குலா வந்து கொஸ்டின்ஸ் வந்து இருந்திருக்கும். அந்த டெஸ்ட்டை நான் கீழே பின் பண்ணி வைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்ல போய் பாருங்க. அதே நேரத்துல டெஸ்ட் 2 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23ஆம் தேதி நடந்துச்சு. கிராமர் ப்ரோஸ் போயத்தோட வந்து பாத்தீங்கன்னா 150 கொஸ்டின்ஸ் இருந்திருக்கும். 200 கொஸ்டின்ஸ் தான் எய்ம் பண்ணோம். But we got 150 questions only. So அதுவும் நாம வந்து பின் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதை பாருங்க. அந்த மாடல் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்க ஜாயின் பண்ணுங்க. டெஸ்ட் 3 வந்து கம்மிங் சண்டே வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பமாகுது. ஸோ டெஸ்ட் 3 வரைக்கும் லாஸ்ட் டேட் நாங்க சொல்லியிருக்கிறோம். டெஸ்ட் 3 ஆர் டெஸ்ட் 4 வரைக்கும். டெஸ்ட் 4 பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிராமர் இருக்கும். அகைன் அதே மாதிரி தான் உங்களுக்கு தமிழ்லையும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க கிராமர் எல்லாமே கொடுக்குறோம். ரைட், இதோட உங்களுக்கு வேர் டு ஸ்டடி கொடுத்துருவோம். ஜிஎஸ் வந்து ஒவ்வொரு பார்ட் எங்க படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லயும் நாங்க வந்து கொடுத்துருக்கோம். ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப் டு 12th standard வரைக்கும் வேர் டு ஸ்டடி கொடுத்த மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா 6th to 12th வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக் கம்பைலேஷன்ஸும் நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ அண்ட் ஜென்ரல் இங்கிலீஷுக்கு எங்க படிக்க வேர் டு ஸ்டடி, ஸோ அதுவும் நாங்கள் வந்து கொடுக்குறோம். ஸோ பார்ட் ஆஃப் ஸ்பீச்னா என்ன, டென்ஸ் அண்ட் கான்கார்ட்னா என்ன, வாய்ஸ், சென்டென்ஸ் டைப், இது எல்லாமே நாங்கள் வந்து கொடுக்கத்தான் செய்கிறோம். டிப்ஸோட உங்களுக்கு வந்துடும். ஸோ இது ஒவ்வொரு டாபிக்கும் எங்க படிக்க, ஈவன் ப்ரோஸ் அப்படின்னா வந்து ஈச் அண்ட் எவ்ரி திங் எங்க படிக்க அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதை ஒரு தடவை பார்த்துருங்க. இந்த புக் பேக்ல இருக்கக்கூடிய ஒக்காப்ஸ் எல்லாமே சேர்த்தே நம்ம வந்து புக் பேக் கொடுத்தாச்சு. ரைட், ஸோ இதெல்லாம் அடங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வாட்ச் பண்ணுங்க. அண்ட் டெஸ்ட் 4 பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்துகிட்டு இருக்கும். இங்கிலீஷ் ஜிஎஸ் அப்படின்னு 1 by 1 அடுத்தடுத்து வந்துகிட்டு இருக்கும். இதுல லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் 20, டெஸ்ட் 18, 19, 20 இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மார்க் டெஸ்ட்ல இருக்கும். ஒரிஜினலா நீங்க Group 2 எழுதுனா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ இதனுடைய where to study, English where to study, Tamil where to study, general studies where to study எல்லாமே நம்ம டெலிகிராம்ல நம்ம கொடுக்குறோம். இந்த பேட்ச் எல்லாமே பிடிஎஃபாக தான் நாங்கள் ஷேர் பண்ணுவோம். இதனுடைய ஃபீஸ் 1000 ருபீஸ் தான். இருக்குலே ரொம்ப ரொம்ப கம்மி. வேற இன்ஸ்டியூட்டுக்கு போனீங்கன்னா 6000 7000 சொல்லுவாங்க. நாங்கள் ரொம்ப கம்மியாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த QR கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு பிரிண்ட் அதை அந்த ஸ்கிரீன்ஷாட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரீன்ஷாட் ஆர் சலானை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எங்களை இந்த வாட்ஸ்அப்ல நீங்க சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உடனே உங்களுக்கு பிரத்யேகமா எக்ஸ்க்ளூசிவ் டெலிகிராம்ல உங்களுக்கு ஜாயின் பண்ண வச்சிருவோம். அந்த டெலிகிராம்ல எல்லா பிடிஎஃப்புமே ஒன் பை ஒன் வந்துடும். ஸோ யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஜென்ரல் இங்கிலீஷ் பேட்சை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இது வந்து exclusively general English students, general Tamil students அப்படின்னு நீங்க பார்க்காதீங்க. இது குரூப் 2க்கானது. இங்க பாரபட்சமே இல்லாம ஜென்ரல் இங்கிலீஷுக்கும் நாங்க கொடுக்குறோம், ஜென்ரல் தமிழுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஜிஎஸும் பைலிங்குவலா வந்துடும், மேக்ஸும் தான். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, ஜாயின் பண்ணுங்க. ஹரி அப், இன்னும் சில நாட்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ இந்த ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா வேகமா நாங்கள் வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஜிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ், ஜென்ரல் ஸ்டடிஸ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், அவங்களும் நிறைய பேர் தனியா ஜாயின் பண்றாங்க. அஸ் வெல் அஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ், ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜாயின் பண்ணணும், ஆனால் ரீச் ஆகலை. ஸோ அதுக்காகத்தான் ப்ளீஸ் ஜாயின் பண்ணுங்க, இந்த வாய்ப்பை தவற விட வேண்டாம். ஸோ இது ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you.